நல்ல டேஸ்டாக இருக்கும். துவர்ப்பு, இனிப்பு எல்லா சுவையும் இருக்கும் முகுந்தன் வாழையில. கடைங்களே சில நேரத்தில் பஜ்ஜிக்காக வாங்கிட்டு வந்து மளிகை கடை அண்ணாச்சி வச்சிருப்பாரு. அப்போ அது ஓடாமே வாங்க மாட்டாங்க. இந்த மொந்தன் வாழை பழுத்து போச்சுன்னா மக்கள் வாங்காது. அதில் மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறோம். இது ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. யூடியூப் சேனல் நண்பர்கள் வணக்கம், இறை வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் சுந்தர பாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மொந்தன் வாழை. முகுந்தன் வாழைன்னு இதுக்கு பேரு, மொந்தன் வாழை. இந்த முகுந்தன் வாழை இது பொதுவாக குரங்கு மந்தன், அப்புறம் பஜ்ஜி போடக்கூடிய வாழைக்காய், இப்படி மக்களால் புழக்கத்தில் வேற வேற பேர்கள் சொன்னாலும் இதோடைய உண்மையான பெயர் முகுந்தன் வாழை. மொந்தன் வாழை இல்லை, முகுந்தன் வாழை. இது ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. நம் நம்ம மக்கள் இதை பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு உடம்புல அங்கே பிடிக்குது இங்கே பிடிக்குது, கொலஸ்ட்ரால் லெவல் ஏறுது. ஆனால் இதில் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. என்ன மருத்துவ குணம்? இது பாருங்க, இந்த காயை வாங்கி வச்சோம், பழுத்து போயிடுது. நீங்கள் மளிகை கடையிலே பார்த்தீங்கன்னா பழுத்து போயிடும். இந்த பழத்தை யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. இது வானா, சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் இல்லைன்ற மாதிரி மக்கள் மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. இது பஜ்ஜி போடுறதுக்குனே உள்ள வாழைக்கான்ற மாதிரி ஆழமாக மக்கள் மனதில் பதிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பழுத்தது கிடைச்சதுன்னா இதை விடாதீங்க. இது என்னத்துக்கு செய்யும்? குடல்ல இருக்கிற மலக்கழிவுகள், கசடு அசடுகள், நம்மளுடைய மலக்குடல்ல இருக்க கசடு அசடுகளை வெளியாக்கும். குறிப்பா இந்த மலச்சிக்கல், நீண்ட கால கான்ஸ்டிபேஷன் உள்ளவங்களுக்கு வருஷ கணக்கில் மோஷன் போறதே இல்லை. அப்படி வருஷ கணக்கில் மோஷன் போகாம நிறைய மருந்து மாத்திரைகளை எடுப்பாங்க. மலச்சிக்கலுக்குன்னு ஆங்கில வழி மருந்துகளையோ நாட்டு மருந்துகள், அந்த திரிபலா, நிலாவரை சூரணம், இப்படி பல மருந்துகளை எடுத்து மோஷனை ஃப்ரீ ஆக்கிப்பாங்க. குழந்தைகளுக்கு வரக்கூடிய கான்ஸ்டிபேஷனுக்கு நல்ல மருந்து. இதை எப்படி சாப்பிடணும்? இந்த வாழை, இது பழுத்து போச்சு, இது இந்த மாதிரி பழுத்த வாழைப்பழத்தை, பழுத்து போச்சு இந்த பழம், இந்த மாதிரி பழுத்த பழத்தை இந்த மாதிரி பழுத்துருச்சு, இதை ஒரு சின்ன துண்டா எடுத்து அதை விளக்கெண்ணெயில் அப்படி நனைச்சி நைட்டு தூங்க போகும்போது பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த முகுந்தன் வாழை மலக்குடல்ல இருக்க மியூக்கஸ் மெம்பரேன் அப்படின்னு சளிப்படலம், அந்த கோழையை இம்ப்ரூவ் பண்ணும். மலக்குடல் வறட்சினாலதான் காலைல எழுந்திரிச்சோடனே குழந்தைங்க மோஷன் போக மாட்டாங்க. இரவுல சாப் இரவுல தான் போகக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. நைட் ஆச்சுன்னா மோஷன் போகும், பகல்ல போகாது. அந்த மோஷன் எப்படி இருக்கும்? சவுக்கு துண்டு மாதிரி இறுகி, இல்லை மோஷன் வருதுனாலே கத்து கத்துன்னு கத்தும்.
குழந்தைகளுக்கு வரக்கூடிய மலச்சிக்கலுக்கு சில குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்க முடியாது. அந்த மாதிரி உள்ள குழந்தைகளுக்கு இந்த மொந்தன் வாழை, மொந்தன் வாழைன்னு சொல்றாங்க இல்லையா, முகுந்தன் வாழை, இந்த மொந்தன் வாழைப்பழத்தை விளக்கெண்ணெயில நினைச்சி சின்ன துண்டா கொடுக்கலாம். அஞ்சு வயசுக்கு ஏற்பட்ட குழந்தைங்களுக்கு இதை பாருங்க, ஒரு சின்ன துண்டு இதை விளக்கெண்ணெயில நினைச்சி இரவுல கொடுத்தீங்கன்னா காலையில மோஷன் லகுவா போகும். பொதுவாக வாழைப்பழம் சாப்பிட்டும் போகாது, கொய்யாப்பழம் சாப்பிட்டும் போகாது, திரிபலா சாப்பிட்டும் போகாது, நிலாவரை சூரணம் சாப்பிட்டும் போல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த முகுந்தன் வாழையை விளக்கெண்ணெயில நினைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிடலாம். மலக்குடல் வறட்சி உள்ளவங்களுக்கு இந்த உணவு மூலியமாவே மலக்குடல் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு எளிய மருத்துவ முறை. நன்றி நண்பர்களே. நல்ல டேஸ்டா இருக்கும். துவர்ப்பு, இனிப்பு எல்லா சுவையும் இருக்கும் முகுந்தன் வாழையில. நல்லா சாப்பிடலாம். இது வந்து இந்த பழத்தை எங்கேயாவது கடைங்களே சில நேரத்தில் பஜ்ஜிக்காக வாங்கிட்டு வந்து மளிகை கடை அண்ணாச்சி வச்சிருப்பாரு. அப்போ அது ஓடாமல் நின்றுவிடும். பழுத்த பழத்தை வாங்க மாட்டாங்க. இந்த மொந்தன் வாழை பழுத்து போச்சுன்னா மக்கள் வாங்காது. அதில் மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறோம். இதை சாப்பிட்டு பயனடைங்க.